ஒரு அவசர பிரச்சினை தொடர்பாக உங்களை கவனித்துக் வருவதற்காக உங்கள் மூலமாக இந்த பாராளுமன்றத்தின் அரசாங்கத்தை வருவதற்காக நான் எழுந்திருக்கிறேன் இந்த கொழும்பிலே கொழும்பிலே தென் ஒரு மகளிர் பாடசாலைக்கு முன்னாலே கொழும்பில் வாழக்கூடிய பிரபலமான பிரபலமான அந்த பாடசாலையிலே படித்த ஒரு மாணவிக்கு அநீதி காரணமாக பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் சமூக ஆர்வலர்கள் அரசியல் விதிகளுக்கு அப்பாட்டப்பட்ட முறையிலே கூடியிருக்கிறார்கள் அவர் கலாக்காரர்கள் அல்ல இங்கே போலீஸ் துறை சார்ந்த பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார் சுனில் பட்டகளை இருக்கிறார் அவர் அவர் கவுன் கொண்டு வர விரும்புகிறேன் அவர் கலாக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள் ஆயுத போராளிகளும் அல்ல தங்கள் பிள்ளைகள் நிகழ்ந்த அந்த அநீதியை தட்டிக்கிப்பதற்காக பொறுக்க முடியாமல் வந்து நியாயத்தை கேட்டு நிற்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கு எதிராக அங்கே உங்களது கண்ணீர் புகை குண்டு கண்ணீர் புகை குண்டு லாரிகளையும் அதே போல் நீர்த்தாரை லாரிகளையும் நிறுத்தி வைப்பதாக அறிந்திருக்கிறேன் அதை பயன்படுத்த வேண்டாம் என்று திட்டமிட்ட குறி விரும்புகிறேன் அவர் கலாக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல தெரியாது புரிந்து கொள்ளுங்கள் நியாயத்தை கேட்டுவதற்கு பொதுமக்கள் அவ்வளவுதான் அடுத்து விஷயத்துக்கு வருகிறேன் அங்கே கடந்த படத்திலே தலைவர் அவர்களே அங்கு அந்த பிரபலமான பாடசாலையிலே ஒரு பை பதினைந்து பதினைந்து ப்ளஸ் வயதை சேர்ந்த ஒரு ஒரு பெண் சிறுமி மாணவிக்கு ஒரு அநீதி கலந்திருக்கிறது அநீதியானது ஒரு பாலியல் சேஷ்டைக்கு உள்ளாக்கப்பட்டு அது காரணமாக அவருக்கு எதிராக புகார் அவர் அவர் சம்மந்தமாக அதை எடுத்து பேசிய பொழுது அது சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட்டு கல்வித் திரைக்கழி விசாரணை அதே போல் போலீஸ் விசாரணை நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட்டு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு ஆசிரியர் கைது செய்யப்பட்ட பிறகு இப்படியில் வடிவமைப்பட்டிருக்கிறேன் நினைக்கிறேன் அசோவன் சார் நடத்து கொண்டிருக்கிறது அது ஒன்று அதே வேளையிலே அதற்கு பிறகு அந்த பெற்றோர் அந்த ப பிள்ளை பெற்றோர்கள் அதிருப்தி அடைந்து தன் பிள்ளையின் நலன் கருதி அவரை வட கொலுமில் ஒரு பாடசாலையிலே சேர்த்து மனைவியாக பயின் மனைவியாக படிக்க வைத்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் அந்த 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 பாடத்தை படிக்கும் அதே வேளையிலே அங்கே இருக்கக்கூடிய வட கொலுமில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் டியூஷன் தனியார் வகுப்பில் நடத்தக்கூடிய ஒரு வகுப்பில் நிறுவனத்திலே கூட அவர் சென்று படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ச சில மாதங்களுக்கு பிறகு அது அந்த முதல் நடந்த சில மாதங்கள் பிறகு அந்த அந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனர் ஆசிரியர் அந்த பிள்ளையை பலர் பலர் பல அவமானப்படுத்தி அவமானப்படுத்தியிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது அதாவது நீர் ஏற்கனவே பாடசாலையில் சிம்ம சிமம் நடந்தது தானே என்று சொல்லி அந்த பிள்ளையை அவமானப்படுத்தியிருக்கிறார் அதனால் பாரிய மன உளைச்சலுக்கான அந்த பிள்ளை சமையல் சில நாட்களுக்கு பிறகு தான் பசுப்பிடத்தில் இருந்து ஏழாம் ஆடி குதித்து தற்கொலை செய்தி இருந்துவிட்டது பெரிய பெரிய செய்தி அது பெரியவர் சோகமான செய்தி அது பதிவிடக்கூடாது ஆகவே தான் அந்த அந்த முதலிலே இன்றைக்கு கொட்டாஞ்சனி வடகிழக்கு பகுதியில் பகுதியிலிருந்து கிளம்பிய மக்கள் திரள் அப்பாய் மக்கள் பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் சமூக ஆர்வலர்கள் சேர்ந்து ஊர்வலமாக வந்து அந்த கொட்டாஞ்சணை அந்த தனியார் பண் தனியார் வகுப்பு நடத்தும் அந்த நிலையத்துக்கு முன்னாலே சென்று ஆர்ப்பாட்டம் செய்து அமைதி ஆர்ப்பாட்டம் செய்து பிறகு பிள்ளைங்க வீட்டுக்கு சென்று அங்கே இருந்து வண்டி பேருந்துறையில் வந்து இங்கே இந்த தென்கொளி பாடசாலை சென்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு இருக்கிறார் இப்பட்டு ஆர்பாட ஆர்ப்பணம் அங்கே வந்த கல்வி இலகத்துறை சார்ந்தவர்கள் இது மாகாண பாடசாலை அல்ல தேசிய பாடசாலை பத்திரமலை சொல்லி சொல்லியிருக்கிறார்களாம் வேடிக்கையா இருக்கிறது தேசிய பாடசாலை மகாரசை பாடசாலை பிரச்சனை மகாரசை கிடையாது இப்ப நாட்டிலே ஆகவே கல்வி இலாக்கா சந்தை அதிகாரிகளும் சரி புலித்துறையிடம் சரி அரசாங்கம் அமைச்சர்களும் சரி சம்பந்தமாக அக்கறை செலுத்தி உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் நியாயமான மக்களுக்கு முதல் சம்பவத்து சம்பந்தமாக ஏற்பட்ட சம்பவத்திலே ஏற்பட்ட தீர்ப்பு நியாயம் அதிலே திருப்தி இல்லை இல்லாத காலத்தினாலே தான் அவர்கள் இப்பொழுது இங்கே வந்து இந்த ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றனர் ஆகவே தயவு செய்து அரசாங்கம் உடனடியாக விசேஷ போலீஸ் மற்றும் கல்வியிலக சார்ந்த அதிகாரம் நியமித்து உஷேட கமிட்டியை நியமித்து குரு நியமித்து விசாரிக்க வேண்டும் கேட்டுக்கள் விரும்புகிறேன் ஆகவே நான் பாருங்கள் எனக்கு தென் கொழும்பிலே இருக்க பாடசாலை பெயர் தெரியும் பிள்ளையின் பெயர் தெரியும் தந்தையின் பெயர் தெரியும் தாயின் பெயர் தெரியும் வட கொழும்பில் பாடசலை பெயர் தெரியும் எதையும் சொல்லவில்லை நான் கண்டிப்பாக அரசு செய்கிறேன் நான் சொல்லவில்லை சரியல்ல ஆனால் ஒன்றையோடு சொல்ல வேண்டும் அந்த பிள்ளை வடகொலும்பிலே இருக்கும் இந்த பொண்ணு படித்த பொண்ணுதே படி தனியார் பாடசாலையின் அதிபர் நிறுவனர் கட்சி சார்ந்தவர்

ஆயிரணுக்கிலே மக்கள் கூடி அங்கே ஊரில் வந்து கொண்டிருக்கிறார் மழை நடந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அதை செய்து பிடிக்க வேண்டும் கேட்க வேண்டும் தயவு செய்து அரசாங்கத்தை பொறுப்பு இங்கே இருக்கிறது இங்கே பிரதியமைச்சர் சுரேஸ்வர சார் பிரதியமைச்சர் இங்கே இருக்கிறார் இங்கே மகளிர் பெண்கள் சார்பாக அந்த அமைச்சர் இங்கே இங்கே வந்திருக்கிறார் ஆகவே அரசாங்க பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார்கள் கவனம் கொண்டு வாருங்கள் நான் நாகரிகம் பேசுகிறேன் நான் யாரை குற்றச்சாட்டவில்லை இதே கடந்த ரெண்டு தினம் ரெண்டு தினம் தான் தேர்தல் தேர்தல் நடைபெற்றது வெண்மான தேர்தல் காலத்தில் இதை எடுத்து பெரிதாக எடுத்து நான் பேசி அரசியலாக தேடி தேடவில்லை நான் கண்ணியமாக இருந்து கொண்டேன் அது அதே கண்ணியம் அதே நியாயம் நேர்மை அரசாங்கத்தில் இருக்கும் என்று நம்புகிறேன் நன்றி நான் இந்த வேளையில் ஒரு தெளிவு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் இந்த சம்பவம் இருபத்தொன்பதாம் தேதி அந்த மாணவியுடைய இறப்புக்கு அடுத்து நாங்கள் கடந்த இந்த கடந்த நாட்களில் இதை பற்றியான பூர்ண விசாரணை ஒன்றுக்காக நான் தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் நான் பரிசோதித்து எடுத்த நடவடிக்கை மேற்கொள்வதற்காக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் டிசம்பர் தான் இதில் ஆரம்ப ஆரம்ப சம்பவம் நடந்திருக்குது அந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் பார்க்கும்போது ஏற்கனவே அந்த மாணவி ஒரு ஒரு மன வைத்தியரிடமிருந்து அந்த வைத்தியம் பெற்றதாகவும் அது மட்டுமல்லாமல் அதற்கான உரிய நடவடிக்கைகளுக்காக அந்த பாலியல் துஷ்பிரயோகம் ஒன்று நடந்தது என்பதற்காக குற்றச்சாட்டுக்கு பிறகு அந்த அந்த மாணவிக்கான ஒரு ஜேஎம்ஓ ரிப்போர்ட் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு அது அது மட்டுமல்லாமல் அந்த மாணவர் அந்த மாணவியை பற்றியான பின்புலன் அதாவது பாடசாலையில் அவருடைய தகமைகள் திறமைகள் பற்றியும் அவர் பழக்கப்பட்ட நண்பர்கள் அவர் கல்வி கற்ற மாணவ பாடசாலை போன்ற அனைத்திலையும் தேவையான ஆவணங்கள் அனைத்தும் தயாரித்து நாங்கள் இப்போது ஒரு ஃபைல் தயாரித்திருக்கின்றோம் அதில் இன்னும் மேலதிகமாக அவர்களுக்கு இந்த மரணத்துக்கு பிறகு அந்த தாய் தந்தையருக்கு நான் ஐந்தாம் தேதி அதிகாலையில் வந்து என்சிபிஏ அதாவது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து உரிய முறைப்பாடு ஒன்று செய்வதற்காக குறிப்பிட்ட போதிலும் நான்கு நாள் கடந்தும் இதுவரையும் அவர்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்காக இதுவரை முன்வரவில்லை அதே அவர்களுக்கு நாங்கள் இன்று இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மகஜர் ஒன்று கையளிப்பதற்காக கல்வி கல்வி அமைச்சுக்கும் சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சுக்கும் வருவதாக கூறிய போதும் அவ்வேளையில் நான் கூறியது மகஜர் சமர்ப்பிப்பதற்கான சாத்தியம் உண்டு சந்தர்ப்பம் வழங்கப்படும் ஆனாலும் அவர்கள் பெற்றோர்கள் வந்து எம்மிடம் வந்து சந்திக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிட்ட போதிலும் அவர்கள் அது இன்னும் இன்றும் வரவில்லை ஆகவே நாங்கள் நாளை மறுதினம் நாளை அல்லது நாளை மறுதினம் அவர்கள் எங்களை வந்து சந்திப்பதற்காக கூறியிருக்கின்றார்கள் எனவே நான் கூற விரும்புகின்ற விரும்புகின்றவருடையம்தான் இதில் முகநூலிலோ அல்லது சமூக வலய தலையங்களிலோ நீதியை கோர முடியாது நூறு எங்களுக்கு இந்த உரிய நீதியை பெற்றுக்கொள்வதற்கு தேவையாக இருந்தால் அந்த சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய அவ்வாறான நிலை நிலையத்துக்கு வந்து சேர வேண்டும் அதே போல துரிதமாக இந்த நடவடிக்கைக்கான இந்த நடந்த சம்பவத்துக்கான நீதியையும் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம் ஏனென்றால் இவ்வாறான நீதியை வழங்குவதற்கான சரியான பாதை அணுகுமுறை பொறிமுறை நாங்கள் இந்த சமுதாயத்தில் சீர்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம் அதை தவிர்த்து இந்த சமூக வலைதளங்களிலோ ஏனைய சமுதாய அமைப்புகளோ இந்த சட்டத்தை கையாண்டால் சட்டத்தை கையில் எடுத்தால் இந்த நாட்டில் அமைதி நிலவாது ஆகவே நாங்கள் கூறுகின்ற உறுதியான விடயம் தான் அந்த சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு அந்த நீதியை கண்டறிவதற்காக நீதி கோருவதற்காக உரிய அமைப்புகளுடன் தொடர்பு கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி மகளிர் மற்றும் சிறுவர் துறை அமைச்சர் பதிலை கேட்டேன் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது காரணம் பதினாறு வயது குழந்தையை இழந்த பெற்றோர்கள் பாரி மன உளைச்சல் இருக்கிறார்கள் அவர்கள் தன்னை தேடி வரவில்லை அல்லது புகார் செய்யவில்லை என்று சொல்லிக் கொடுக்க வேண்டாம் தயவு உங்கள் அதிகாரியை வீட்டுக்கு அனுப்புங்கள் போலீசாரை அனுப்புங்கள் உங்கள் அமைச்சர் அதிகாரியை அனுப்புங்கள் பேசுங்கள் தங்களது பிள்ளையை இழந்தவர்களுக்கு தான் துன்பம் தெரியும் சூரம் தெரியும் கஷ்டம் தெரியும் எனக்கும் பிள்ளைங்க இருக்கிறது தெரியும் எனக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும் நினைக்கிறேன் தெரியும் ஆகவே அப்படி சொல்லாதீர்கள் ஆகவே அவ் கலேக்காரர்கள் அல்ல கலைய சொன்ன கலையக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள் அவர்கள் பிள்ளையை இழந்து அந்த குடும்பத்துக்கு சார்பாக நிறைய நிறைய சமூகத்தை சார்ந்து பேர் வந்திருக்கிறார்கள் அவர்கள் அவர்கள் யாரும் அவர் யாரும் சட்டத்தை கையெழுக்கவில்லை சட்டத்தை கையெழுக்கவில்லை அவர்கள் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் செய்து சட்டம் அப்படி என்பதல்ல வேண்டாம் செய்து செய்ய வேண்டாம் அடுத்து அதிகமாக பாராளுமன்றத்தில் மனநோய்வாளியாக வரிக்க முயற்சி அது நானே நாகரிகமாக படத்தை பெயரை சொல்லவில்லை எதையும் சொல்லவில்லை நான் வெளிப்படுத்தவில்லை வெளிப்படுத்த முடியும் என்று நீங்கள் பிள்ளையை பேசுகிறீர்கள் அவமானப்பட வேண்டும் நீங்கள்

இல்ல நான் சொல்ல வந்த ஒரு ஒரு நிமிடம் மாணவியை பற்றி கூறிய விடயம் அந்த மாணவியை பற்றி கூறிய விடயத்தில் நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால் அந்த மாணவி அந்த மாணவியை பற்றி எங்களுடைய எங்களுடைய பொலிஸ் விசாரணையின் போது சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை தொடர்ந்து தான் நான் இந்த உறுதியை கூறுகின்றேனே தவிர இந்த சம்பவத்தில் இன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் கூட என்னை சந்திக்க வரும் முயன்ற போது நான் அந்த பெற்றோர்களை வந்து என்னுடைய சந்திக்க கூறுகின்றேன் ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் கூட அங்கு அந்த நிலையில் அவர்கள் பெற்றோர்கள் எவருமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அந்த மாணவர்களுடைய அந்த அந்த மாணவி படித்த பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோர்கள் தான் அங்கு வந்து இருக்கின்றதாகத்தான் அவர் எங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்கள் அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது இருந்தாலும் நாங்கள் கூற விரும்புகின்ற விடயம் சட்டம் என்பது சட்டத்தின் தொடர்பு கொண்ட நிறுவனங்களின் ஊடாக சட்டத்தின் நீதி நியாயம் பெற வேண்டுமே தவிர அந்த சட்டத்துக்காக வேண்டி நாங்கள் மக்கள் அந்த சட்டத்தை அல்லது சட்டத்தையோ அந்த நீதிக்காக வேண்டி மக்களுக்கு நீதி கோர முடியும் ஆகவே இதை எந்த ஒரு காரணம் கொண்டும் இதை திசை திருப்ப வேண்டாம் அந்த அந்த சமர்ப்பிக்கப்பட்ட மாணவியை பற்றி පහවල්ර තර ගල් පු මොමිසුදී වටගල ජමැතුම ඉට පොඩ. ගරු මූලාසනරුට මන්තයතුමනි මේ සම්බන්ධයෙන් මම අදදිනේ බම්බල පිටිය පොලිස්ථානයෙන් විමසා සිටිය ඒ විමසාසිට අස්ථාතිකරු මුූලාසනරුට මන්තීතුමන ජැනටමත් මේ සම්බන්ධයෙන් නීතිමේ ක්‍රියාමාර ගර්ගෙනැතිනෝ බී වාර්තාාවක් මකින් ගරු අධිකරණයට ජනුන්දීලති නො හු අත්තඩන් ගුට අරන්ී නෝ ගරු අධිකරණය වැඩක් තමයි ඇප දෙනවත නැද්ද කියන කාරණය තීණය කන්න අපි දේශපල අධකාරයට කිසිෂේත්ම හැකාවක් නෑ ගරු ගු මූලාසනාරට මන් ිදමුණනි. අදාළ බම්බලපිටිය පොලිසිය මට වාර්තා කලා මේ සම්බන්ධයෙන් ඇතරස මුදගෝෂයක් සිද්ය ලති න ඔබතුම කියනෙ ඇත. සිත්ඇවුලක් ඇලති නො දැරිය සම්බන්ධයුත් අපි ගණකාට වෙනවා. ගර අපි හැමගණකටන ගරු මුලසනහරට වන්දතුමනි කිසිදු අඩුවක් නැතුව. මේ වෙනකොට අදාළ නීතිමය ක්‍රියාමාර්ග ගනිමින්ති වෙනවා. වැඩි දුරවාර්තාාවකු පොලිසියමකින් ගරු අධි කරට දැනු දෙන බවකිව්වා මීට අදාළ උද්ගෝෂණක් සම්බන්ධ වෙච්ච නිසා. ඒක නිසා පිල්බඳ යුක්යේ අඩුවක් සිද්ධවෙලා නැහැ විමර්ශය වෙනවා කනගාටුව ප්‍රකාශක නොමේ දරියගේ තත්ට අද අලො කිසිි අඩුව මේ වෙනකොට සිද්ධ වෙලානෑ පොමිසදී තර්මංචිතුමා විවාධක ය ද ද සිද පටර ද යවරද සම එතර දම දකුණු කොලඹ ඉන්න පාසලේ. දෙමනි සිදවීම තමයිඒ පාසරේද අස් කරලා. මාසක පසුවයයා සසාමකාමව තවන්සලින් ව ලින්ගිය ෙ. පසුව තමයි ම මියගේ. අතරබ අනි ප තත්පිඳ පන්න පැනම මීගිය. හරිද. ඒකට සේ ඇතුනේ අටිවෂන් පන්තියේ ඉත පර ගුරුවරය රයිතිකරු. අඩ අඩි තමයි ඉදිතිරිපිට ඒයාට පැල තිනවා ආමානරයල පත් තින ඉන්සල් ල තිනවා ඒකයි ටස්සුන පලමි සිදම ැයි ඒ තමයි පොිසි ර්ත පී ර්තාවක ම මේ සම්බන්ධ වෙල බලන්ට දබාව කියන්න මේ දේස ල නැයි ේසවල් කතර යම ්‍රද හතකරන කත කතර නනේ වස් න ේවල කතාකරන්න මතිවර හ ම ගේ නෙක්නේ ම සදබාවවි කියන්නේ ද ද ම ඔබලාගේ ජාතිත සමවා ඇර. ඒ පක් දොක න රද ඔ ට ොටක් නජ දෙවනි සිද්ධියට අදාලවත් ගරු ෝලාාසනරට වන්ඩේතු මනේ බම්බලිවිටිය පොලිස්ථා නාධිපතිවරයා මහට වාර්තා කර දෙවිනි සිද්ියට ආදාලවත් නීතිකෘතියේද ආරම්භ වෙලා ය කියලා එචර රගත්තොත් මේක පරන සිදීමක් ද සිහතරය දෙැබර් වාසේන ඇදියමින් ආපපු සිදුවීමක් . නැන නැනෑ එක ඒ ආර රමන්සිතුමල්ලා නදකට යුතු නෑ මැතු විට පිළිතුරත් දීමට අවස්ථාවන්න දෙදාස් විසිහතර නෑ නැන මගේ අස්ථාව ලබාදල ට පැහදිල කිරීමට ට පස එකතා කරන්න තුියන් න මම නෑනෑ මගේ අවස්ථාවේදී හරි. නෑ මට න පැහැදිලිය මට කෑන්ඩ ඕනේ. මට මේකෙද කියන්න ඕනේ අපි අපි කවුරුවත් නෙවෙයි ඒ වාර්තාව දෙන්න අපි නෙමෙයි. මොකද මේක ඒ ය අදාල වාර්තාව සම්බන්ධව ඒ සිදුවීම සම්බන්ධව අපේ කණගාටෝ ප්‍රකාශ කරනවා ඒ කල්ට අමතරව ඒක විමර්ෂණ කටයුතු යනවා හෙටවඋදේ හෙට උදේට දෙමවපියන් අපෝ හමුවේෙනවා බොමිසුදී ඒ ගරවි.